ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபார்ம்லேருந்து ஒரு வீடியோங்க. இன்றைக்கி ஃபார்முக்கு எதுக்காக போனோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பருமன் வெண்டையெல்லாம் நர்சரி ட்ரேவில் நாற்று மாதிரி போட்டு விட்டுருந்தேங்க. அதெல்லாம் நல்லா வளர்ந்து வந்துருச்சு. அதெல்லாம் நடவு பண்ணிவிட்டு இந்த பீக்காங்காய் வந்து விதைக்காக நிறைய விட்டுருந்தோம். அதெல்லாம் முத்திருச்சு. முத்தி நல்லா காஞ்சி போய் நெத்தாக இருக்குது. அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்படியே தோட்டத்துக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சொல்லி போனோம். இது சண்டே அன்னைக்கு எடுத்த விலாகுங்க. இந்த வருஷம் பீக்கங்காய் நல்ல விளைச்சலுங்க. போன வருஷம் புடலங்காய் நல்லா விளைச்சல், இந்த வருஷம் பீக்கங்காய் காஞ்சிருந்ததை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டில் உடனே வந்து அதை கட் பண்ணி விதை எடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா பசங்க ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க, விதையை எடுங்க, எவ்வளோ விதை இருக்குன்ட்டு பார்க்கணுன்ட்டு. கட் பண்ணி அப்படி கீழே கவுத்து கொட்டும் போதே பொல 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 பொலன்னு கொட்டுச்சுங்க. ஏன்னா நெத்து நல்லா காஞ்சி இருந்தது. கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்ததுன்னா கொட்டாது. காஞ்சிருக்கவும் எல்லாம் கொட்டிருச்சு. கொட்டினதுக்கப்புறம் எல்லாத்தையும் புடச்சி அந்த பதரெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு குப்பையும் எடுத்துகிட்டு விதையை வந்து நல்லா காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சாச்சுங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா தரமான நாட்டு விதைகள் எல்லாமே கிடைக்குங்க. இப்போ ஆடிப்பட்டம் வேறு ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா, விதைகள் வந்து நம்மள்கிட்ட கிடைக்கும். இது மட்டும் இல்லை, மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.